Hi friends, இன்னைக்கு நாம இயற்கையோட அதிசயங்கள்ல ஒன்னான இமயமலை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதை பத்தின ஒரு சின்ன இன்ட்ரோ பார்த்துடலாம். இந்த இமயமலை இருக்குல்ல, அது நம்ம இந்தியா, நேபாளம், பூடான், சீனா, அப்புறம் பாகிஸ்தான் இப்படி எல்லா நாடுகள்லயும் பறந்து விரிஞ்சு கிடக்கு. இதுக்குள்ள இருக்கிற மர்மமான குகைகளும் ஆழமான ஆறுகளும் பெரிய பெரிய பனிச்சிகரங்களும் மனுஷங்களை இன்னும் ஈர்த்து தான் வருது. இந்த இமயமலை எப்படி உருவானதுன்றதையும், இங்க என்னென்ன உயிரினங்கள்லாம் வாழ்ந்துட்டு வர்றதுன்றதையும், அங்க மர்மமான விஷயங்கள்லாம் இன்னும் என்னென்னலாம் இருக்குன்றதையும், இப்போ அங்க என்ன ஆராய்ச்சி பண்றாங்கன்றதையும் இந்த வீடியோல ஃபுல்லா பாத்துடலாம். வழக்கம் போல இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிருங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒரு ஒரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவா இருக்கும். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வரீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நல்லா இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சுமார் அஞ்சு கோடி வருஷத்துக்கு முன்னால இந்தியாவோட துணைக்கண்டம் இருக்குல்ல, அது ஒரு தனி நிலப்பரப்பா இருந்துச்சு. அது வேகமா வடக்க நோக்கி நகர்ந்துகிட்டே இருந்துச்சு. அப்போ ஆசியால இருந்த யுரேசியா பிளேட் மேல மோதி அதுக்கு இடையில இருந்த ஸ்டெத்திஸ் கடலோட அடித்தளத்துல இருந்த மண்ணு, கல்லு இது எல்லாம் ஒன்றோடு ஒன்று மோதி மலை பாகங்களா உருவாக ஆரம்பிச்சிச்சு. அந்த அடுக்குகள் எல்லாம் நாளுக்கு நாள் வளர வளர ஒரு கட்டத்துல அது நம்மளுக்கு எவரெஸ்டாவே மாறிடுச்சு. இந்த இமயமலையில காணப்படுற கடல் சிற்பிகளும் கடல்சார் உயிரினங்களின் சிதைவுகளும் அங்க கடல் இருந்ததுக்கு கன்ஃபார்ம் பண்ணுது. ஆனா அப்படி உருவானது மட்டும் இல்லாம ஒரு ஒரு ஆண்டும் சுமார் அஞ்சு சென்டிமீட்டர் அது வளர்ந்துகிட்டே இருக்கா. அதை நம்ம விஞ்ஞானிகளும் கன்ஃபார்மே பண்ணியிருக்காங்க. சரி, இப்ப வரைக்கும் அதோட உயரம் என்னன்னா சுமார் எட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பது மீட்டர் வரை சொல்றாங்க. இதுல இப்ப வரைக்கும் ஐயாயிரக்கும் மேற்பட்ட மக்கள் எல்லாம் ஏறி சாகசம் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுல முந்நூறு பேரு செத்து போயிட்டாங்களாம். என்னதான் இவங்கெல்லாம் செத்து போனாலும் இன்னைக்கு வரைக்கும் அங்க சாகசம் பண்ணணும்னு மக்கள் எல்லாம் போயிட்டு தான் இருக்காங்களாம். நம்ம எவரெஸ்ட் இருக்குல்ல, அதுதான் உலகத்திலேயே மூணாவது பெரிய பனிப்பாறையை கொண்டு இருக்கான். அப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு எதுன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். எடுத்தது நம்ம அண்டார்டிகா தான், அடுத்து ஆர்டிக்ல. சொல்லப்போனா நம்ம இமயமலையில தான் கங்கை, சிந்து, பிரம்மபுத்திரா இந்த மூணு ஆறுகளோட பிறப்பிடமா இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து சுமார் ஒன்னு புள்ளி அஞ்சு மில்லியன் மக்களுக்கு குடிக்கிற தண்ணி கொடுத்துட்டு இருக்கான். அடுத்ததா இங்க வாழ்ற உயிரினங்களை பத்தி பார்த்துடலாம். இமயமலையில இருக்கிற குளிர்ந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி இங்க ஒரு சில உயிரினங்கள்லாம் வாழ்ந்துட்டு வருது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பனிச்சிறுத்தை. இது இமயமலையில உயரமான பகுதியில தான் வாழ்ந்துட்டு வருமா. அங்க இருக்கிற ப்ளூ சீப்னு சொல்லப்படுற ஒரு வகையான ஆடுகளையும் சின்ன சின்ன உயிரினங்களையும் வேட்டையாடி இது சாப்பிட்டு வாழ்ந்துட்டு வருது. இங்க இருக்கிற ஆடு இருக்குல்ல, அது செங்குத்தான பகுதியில கூட ரொம்ப ஈஸியா ஏறி போயிருமா. அடுத்ததா பிரவுன் பியர்னு சொல்லப்படுற பழுப்பு நிற கரடிகள்லாம் இங்க நிறையவே இருக்கு. இது பெரும்பாலும் அங்க இருக்கிற குகைகள்ல உறக்க நிலையில தான் இருக்குமா. அதே மாதிரி ரெட் பாண்டா வகைகளும் இங்க இருக்கு. இந்த பாண்டா இனங்கள்லாம் அங்க இருக்கிற மூங்கில் இலைகளையும் அங்க கிடைக்கப்பெற பழங்களையும் சாப்பிட்டு வாழ்ந்துட்டு வருது. விலங்குகள் மட்டும்தான் இங்க இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இங்க ஒரு வகையான பறவைகளும் இருக்குங்க. அதுல ஒண்ணு மோனால். அதுல குறிப்பா இந்த ஆண் பறவைகள் இருக்குல்ல, அதுக்கு பிரகாசமான வண்ணங்களும் பளபளப்பான இறகுகளும் இருக்குமா. இது நேபாளத்தோட தேசிய பறவைன்னு கூட சொல்றாங்க. இதெல்லாம் போக இங்க இந்த கஸ்தூரி மான் வகைகளும் செங்குரங்குகளும் இது மாதிரி பல உயிரினங்கள் இங்க வாழ்ந்துட்டு வருதா. அடுத்ததா இங்க இருக்கிற காலநிலை கட்டுப்பாடை பத்தி பாத்துடலாம். இந்த இமயமலை இருக்குல்ல, இது இந்தியாவோட கேடயம்னே சொல்றாங்க. குறிப்பா வட திசையிலிருந்து வர கடுமையான காத்தை இது தடுத்து இந்தியாவை குளிர்காத்துல இருந்து நல்லாவே பாதுகாக்குது. சொல்ல போனா நம்ம நாட்டுக்கு அதிக மழை பெய்யறதுக்கான காரணமே இமயமலைன்னு தான் சொல்றாங்க. இது மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியா எப்போ பாலைவனமா இருக்குமா. நம்ம இமயமலை பத்தி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் ஒண்ணு இருக்குங்க. இதுதான் நம்ம பூமியிலேயே இளம் மலைத்தொடர்னு சொல்றாங்க. என்னதான் இளம் மலைத்தொடரா இருந்தாலும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீளத்துல பறந்து விரிஞ்சு கிடக்காம். அதே சமயத்துல இதுதான் பூமியிலேயே அழகான ஆபத்தான மலைத்தொடர்னு சொல்றாங்க. ஏன்னா நிலநடுக்கத்தோட மையம்னு இந்த இமயமலையை சொல்றாங்க. அந்த இமயமலையை சுத்தி இருக்கிற நம்ம வட இந்தியா, நேபாளம், திபெத்து இதுல எல்லாம் பெரிய பெரிய நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமே நம்ம இமயமலைன்னு தான் சொல்றாங்க. இதெல்லாம் போக உலகத்திலே உயரமான ஏரி நம்ம இமயமலையில தான் இருக்காம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறுக்கு மேலேயும் ஏரிகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல திலிசோன்னு ஒரு ஏரி இருக்கு. அது மட்டும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மீட்டர்ல இருந்து கீழே வருதான். இந்த ஏரி தான் உலகத்திலே மிக உயரமான ஏரி. இது பனிக்கட்டி உருகி உருவான ஏரின்னு சொல்றாங்க. அடுத்ததா இங்க வாழ்ற மக்களையும் அவங்களோட கலாச்சாரத்தை பத்தியும் பார்த்துடலாம். இமயமலையை சுத்தி இருக்கிற லடாக்கு, திபெத்து, செர்பாக்கு இந்த மாதிரி பகுதிகள் எல்லாத்துலேயும் மக்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இவங்களோட மெயின் தொழிலே என்னன்னு கேட்டிங்கன்னா ஆடு மேய்க்கிறதாங்க. அதே சமயத்துல ஒரு சில மக்கள் எல்லாம் அங்க இருக்கிற மலைகளை ஏறுவதையும் ஆன்மீக மரபுகளை பின்பற்றதையும் வழக்கமா வச்சிருக்காங்க. இவ்வளவு விஷயம் சொல்லிட்டேன்ல, இப்போ இமயமலை பத்தி இருக்கிற மித்தையும் பார்த்துடலாம். முதலாவதா பார்க்க போறது ஏட்டின்னு அழைக்கப்படுற பனி மனிதர்கள். இந்த இமயமலையில ட்ரக்கிங் பண்ணுவாங்கல்ல, அதுல ஒரு சில பேர் அங்க பெரிய பெரிய கால் தடங்கள்லாம் இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா உண்மையிலே அது பனி மனிதர்களோட தான்னு இன்னும் யாருக்குமே தெரியல. ரெண்டாவதா இங்க ஒரு சில ஏரிகள்லாம் இருக்குங்க. அந்த ஏரிகள்லாம் ஒரு குறிப்பிட்ட வருஷம் அடைஞ்சதும் மறைஞ்சு போயிருன்னு சொல்றாங்க. அதுக்கான காரணத்தை இன்னும் விஞ்ஞானிகளால கண்டுபிடிக்கவே முடியல. இதெல்லாம் போக அங்க ஒரு சில மர்மமான ஒலிகள்லாம் கேட்குமா. அங்க இருக்கிற சில பகுதிகளில் பனிக்கட்டி உடையும் போது வித்தியாசமான சத்தம்லாம் கேக்குதாம். அதை கேட்ட முக்காவாசி பேரு இது ஏதோ நார்மலான சவுண்டு மாதிரி தெரியல, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வேற ஏதோ சக்தி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அடுத்ததா இங்க ஒரு சில குகைகள்லாம் இருக்கு. அந்த குகைகளோட ஆழத்தை இன்னும் யாருமே கண்டுபிடிக்க முடியல. சரி, கடைசியா இங்க பண்ற ஆராய்ச்சிகளை பத்தி பாத்திரலாம். நம்ம இமயமலை தான் உலகத்திலேயே இளம் மலைத்தொடர்னு சொல்றாங்க. அங்க வாழ்ற பனிச்சிறுத்தைகளையும் அரிய வகை விலங்குகளை பாதுகாக்கிறதுக்கும் அப்பப்ப டிஎன்ஏ ரிசர்ச்சும் பண்றாங்களாம். அதை கண்காணிக்கிறதுக்கு கேமரா டிராப் டெக்னாலஜியும் பயன்படுத்துறாங்களாம். இதை விட அங்க இருக்கிற கிளாசியர்ஸ்ன்னு சொல்லப்படுற பெரிய பெரிய பனிப்பாறைகளை தொடர்ந்து கண்காணிச்சுட்டே வராங்களாம். அப்படி பண்றது மூலமா நம்ம உலகம் வெப்பமடைகிறது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு இவங்க தெரிஞ்சுக்கிறாங்களாம். இதெல்லாம் போக அங்க கிடைக்கப்படுற மூலிகைகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணி நிறைய மருந்துகள் தயாரிக்கிறாங்களாம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மூலிகைகள் அங்க இருக்காம். சரிங்க, வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துடலாம். என்னதான் இந்த இமயமலை ஆபத்தா இருந்தாலும் இதை நம்பி பல பில்லியன் மக்கள் அதுல கிடைக்கப்பெற குடிநீரை பயன்படுத்துறாங்க. சொல்ல போனா இதுதான் இந்தியாவோட பாதுகாப்பு கேடயம். ஒரு சில மக்கள் இதை ஆன்மீகத்துக்காகவும் ஒரு சில மக்கள் இங்க சிகரம் ஏறுறதுக்காகவும் பயன்படுத்திக்கிறாங்க. அங்க வாழ்ற அரிய வகை உயிரினங்களும் அங்க கிடைக்கப்பெற மூலிகைகளும் அங்க நடக்கிற விஞ்ஞான ஆராய்ச்சிகளும் இன்னும் நம்மளை ஆச்சரியப்படுத்திட்டு தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வீடியோ போறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவா இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் டாப்பிக்கை பற்றி பேசணும்னா நீங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணலாம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் மொதல் தடவை பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நல்லா இருக்கும். சரிங்க, அடுத்ததா இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட உங்களை சந்திக்கிறேன்.